பெரும்பாலான வெளிநாட்டு வீரர்கள் தாயகம் திரும்பிய நிலையில் பஞ்சாப் அணியை சேர்ந்த வெளிநாட்டு வீரர்களை மட்டும் அவர்களது நாட்டிற்கு செல்ல விடாமல் ரிக்கி பாண்டிங் டெல்லியில் தங்க வைத்துள்ளதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் வெளியான தகவலின்படி பஞ்சாப் அணியை சேர்ந்த Marcus Stoinis, Aaron Hardie, Josh Inglis, Xavier Bartlett போன்ற வெளிநாட்டு வீரர்களும் இங்குள்ள சூழ்நிலை காரணமாக தாயகம் திரும்ப நினைத்த வேளையில் பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் அவர்களிடம் பேசியுள்ளார். அதன்படி இங்குள்ள சூழல் தற்காலிகமானதுதான் என்றும் நிச்சயம் ஐபிஎல் தொடர் மீண்டும் நடக்கும். இதனால் அவசரப்பட்டு யாரும் நாடு திரும்ப வேண்டாம். நிச்சயம் நிலைமையெல்லாம் சரியாகி மீண்டும் ஐபிஎல் தொடர் நடைபெறும். அதுவரை நீங்கள் என்னுடைய பாதுகாப்பில் டெல்லியில் தங்குங்கள் என வெளிநாட்டு வீரர்களுக்கு உறுதி கொடுத்து சமாதானம் செய்து அவருடன் தங்க வைத்துள்ளார். தற்போது பஞ்சாப் அணியில் மார்கோ யான்சனை தவிர்த்து மற்ற வெளிநாட்டு வீரர்கள் இந்தியாவிலே இருப்பதாக கூறப்படுகிறது. யான்சன் மட்டும் துபாயில் உள்ளதாக கூறப்படுகிறது. தாயகம் திரும்ப தயாராக இருந்த வீரர்களை ரிக்கி பாண்டிங் இந்தியாவிலேயே தங்க வைத்து எப்படியாவது கோப்பையை வென்றுவிட வேண்டும் என்ற உத்வேகத்தில் இருப்பதை இந்த செயல் வெளிக்காட்டு.